வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. மேச ராசியான உங்களுக்கு நான்கு ராஜ கிரகங்கள் ஓராண்டு பலன்களாக என்ன பலன்களை தருவார்கள்? உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும்? நன்மையாக இருக்குமா, தீமையாக இருக்குமா? ஓரளவுக்கு உங்களால் இந்த ஆண்டில் பிரச்சனை இல்லாமல் வாழ முடியுமா, அல்லது எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டுமா என்பதை பார்ப்பதும் பலன்களை சொல்லுவதும் தான் இந்த பதிவு. மேசராசிக்காரர்களுக்கு தர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றிலே மறைந்து நான்காம் இடத்தில் பயிற்சி பெற்று அமர்ந்து தற்சமயம் வக்ரம் பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் கௌரவ கிரகம். நாம் செய்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் பணவரவு, நல்ல பெயர், புகழ், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் குரு பலம் இருந்தால்தான் செய்ய முடியும். இவ்வளவு நல்லதை செய்கின்ற குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்திருப்பது ஒரு பாதகத்தை தரும். முயற்சிகளில் தடையாகவும் முயற்சிகளில் முன்னேற்றம் இல்லாத தன்மையும், பணம் கொடுக்கல் வாங்கலில் சில பிரச்சனைகளும், எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு எடுத்தவுடன் வெற்றிகளை பெற முடியாமல் கடினமான உழைப்புக்கு பிறகு குரு பகவான் நன்மையை செய்வார். குரு பகவான் இந்த ஆண்டை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராம் மாதம் வரையில் உங்களுக்கு ஒரு தடையும் தேவையில்லாத குழப்பமும் பணத்தால் பிரச்சனையும் உடல் நலத்தில் பாதிப்பையும் தருவார். மிக கவனம். அடுத்ததாக கருமகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியாக வந்திருக்கிறார். இப்பொழுது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எந்த நிலையில் இருக்கிறது, பாதகமா படு பாதகமா என்பதை சொந்த ஜாதகம்தான் முடிவு செய்யணும்.
அந்த ஜாதகத்தில் கூட நடப்பு தசா மிக மிக முக்கியம். தசா சரியில்லாதவர்கள் பொருளாதாரத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, செய்கின்ற தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, விரயங்களை கொடுத்து நஷ்டங்களை கொடுத்து கஷ்டங்களை கொடுப்பது அல்லது எது வந்தாலும் உங்களால் தாக்குப்பிடித்து சமாளிக்க முடியும் என்கின்ற நிலைக்கு உருவாக்குவது, பிரச்சனையே இல்லாமல் வாழ்வது, இது அனைத்தையும் முடிவு செய்ய வேண்டியது ஏழரை சனி கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான் முடிவு செய்யணும். சாதக தசாவா பெருசாக கஷ்டம் இருக்காதுங்க. ஓரளவுக்கு கஷ்டம் இருக்குது, அதை சரி செய்துக்கலான்ற மாதிரி தான் இருக்கும். பாதக தசாவா ஏழரை சனியில் ஆரம்பத்திலிருந்து மெல்ல மெல்ல கஷ்டங்களை கொடுக்கும். அதற்கு பிறகு கஷ்டத்தின் உச்சத்துக்கே கொண்டு செல்லும். ஆகையால் ஜாதகத்தை ஒரு முறை பொறுமையாக அமர்ந்து பார்ப்பது உங்களுக்கு நல்லது. விரயச்சனி என்பது விரயங்களை கொடுக்கும், பெருசாக பாதகம் சொல்ல முடியாது. இப்போ தான் ஆரம்பிப்பார். அதற்கு பிறகு தான் விரயச்சனி இரண்டரை ஆண்டு காலம், ஜென்ம சனி இரண்டரை ஆண்டு காலம், பாதச்சனி அல்லது கழிவுச்சனி அது இரண்டரை ஆண்டு காலம். சனி பகவான் ஏழரை சனியாக வராத வரைக்கும் பயம் கிடையாது. வந்தால் எப்பேற்பட்ட நெஞ்சுரம் கொண்ட மனிதராக இருந்தாலும் ஆட்டி படைப்பார், மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, பொறுமை, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக ராகு கேது. ராகு பகவானை பற்றி குறை சொல்ல முடியாது. காரணம், குரு பகவான் செய்கின்ற பாதகத்தையும் தடுத்து சனி பகவான் தருகின்ற விரயத்தையும் ஓரளவுக்கு தடுத்து அவரால் முடிந்த வரையில் நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இது பெரிய நன்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பதினொன்றில் ராகு இருக்கிறார் என்பதை தவிர மற்ற கிரகங்கள் பாதகமாக தான் இருக்குது. பொருளாதாரத்தில் மிகவும் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய குரு பகவான் பாதகம். வாழ்க்கையில் நாம் செய்கின்ற அனைத்து தவறுகளையும் நன்மைகளையும் கணக்கிட்டு கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கின்ற சனி பகவான் மறுபக்கம்.
பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த கேது பகவான் குடும்பத்திலும் சரி, பெற்ற பிள்ளைகள் வழியிலும் சரி, இரத்த பந்தம் சொந்த பந்த வழியிலும் சரி பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது இன்னொரு பக்கம். இந்த மூன்று கிரகங்களையும் சமாளித்து தான் உங்களுக்கு ராகு பகவானால் வெற்றியை தர முடியும், தருவதற்குண்டான வழியாக இருக்கும். ஒரு கிரகமாக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு உதவியை செய்து கொண்டு இருப்பார். ஆனால் அது பெரிய அளவில் வெற்றியாக இல்லாமல் சொற்ப பலன்களாக இருப்பதற்கு சில காரணம் இருக்கு. ராகு பகவானை பொறுத்த வரையில் மறைமுக வருமானமும் மறைமுக நட்பும் மறைமுகமாக உதவிகளும் கொடுக்கக்கூடியவர். திடீர் பணக்காரர்களை உருவாக்குவது ராகு பகவான் தான். ஆனால் அவர் கொடுக்க நினைத்தாலும் சனி பகவான் தடுக்கவே முயற்சி செய்வார். அவர் கொடுக்க நினைத்தாலும் குரு பகவானின் உதவி இல்லாமல் பெருசாக நன்மையை செய்ய முடியாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் மாதம் அல்லது பதினோராம் மாதம் வரையில் இந்த நிலைமை தொடரும். அதற்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய பயிற்சி காலங்களை முடித்து ஐந்தாம் இடத்திற்கு வந்தால் நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். ஆகவால் மேசராசியான நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. கொஞ்சம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் கஷ்டம் என்பது அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் என்பதினால் உட்கார்ந்து யோசனை செய்யுங்க. இப்பவே சிந்தித்தால் பாதகங்களை தடுக்க முடியும், உங்களை காப்பாற்றி கொள்ள முடியும், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றி கொள்ள முடியும். உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களையும் உங்கள் தொழிலையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு வழியாக இருக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.